நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னு கேட்டால் காஞ்சிபுரம் புண்ணிய கோட்டீஸ்வரர் ஆலயம். இந்த கோவில் வந்து பழமையான கோவில். நிறைய முனிவர்கள் சித்தர்கள்லாம் வந்து பூஜை பண்ண கோவில். இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணுன்னா நமது பரம்பரை ஆலயம். கோவில் திருக்குளம் இப்பொழுதுதான் கும்பாபிஷேகம் ஆனது. அந்த பதிவும் நாம் போட்டிருக்கிறோம். நவகிரகங்கள். கோவில் அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் எழுந்தருளியுள்ளார். இது உள்பிராகாரம். நிறுத்த விநாயகர் கோபுரம், சப்த கன்னியர்கள், வித்யா கணபதி. இந்த கோவில் வந்து கருங்கல்லினால் ஆனது. கைலாசநாதர், பிரம்மா, துர்க்கை, தர்ம சம்வர்த்தனி, காலபைரவர்.